பொதுவாக நல்லா புரிந்து கொள்ளுங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கிற பிள்ளைகளே, மகிமையின் வாழ்க்கை வாழும் பொழுது எச்சரிக்கையா இருங்கள், ஜாக்கிரதையா இருங்கள். தேவன் சொல்லுகிற வார்த்தையை தான் அவன் எடுத்து சொல்லுவான். அவனுக்கு ஒன்றும் தெரியாது, அவனிடத்தில் அறிவில்லை, ஒன்றுமில்லை. ஆனால் தம்முடைய பிள்ளைகள் மூலமாக அந்த வார்த்தையை எடுத்துக்கொள்வான். ரகசியம் எப்படி போகிறது என்றால், பரம ரகசியம் உன் மூலமாய் பாதாளத்துக்கு போகக்கூடாது. தான் தேவனுடைய கிருபையான வார்த்தை. நீ வாயை திறந்து யாரோட சம்பாஷித்துக் கொண்டிருக்கிறார்? உன்னோடு சொன்ன வார்த்தை என்ன? அது ஏன் சாத்தான் கிட்ட போய் சொல்ற? ஆண்டவர் சொன்னாரே, இது நீ தொடும் நாளிலே நீ சாவாய். ஆனால் இந்த வார்த்தை சர்ப்பம் ஏவாளை பார்த்து கேட்கிறது. என்ன சொன்னார்? இது தொடக்கூடாது. ஆமா, இது தொடக்கூடாது. சத்துரு பார் பார், நீ சாப்பிடு, நீ சாக மாட்டாய். அவளும் சாப்பிட்டார். எங்க செத்தா பாருங்க. ஆண்டவர் சாகவே சாவா என்றால் என்ன தெரியுங்களா? உன் ஆத்துமா செத்து போகும்.